Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸோட ஃபஸ்ட்டு வீடியோ இப்போ தான் நான் அப்லோட் பண்ண போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் எம்ப்ராய்டரி போட்டு ஒர்க் மிஷின் எம்ப்ராய்டரி தான் கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஒர்க்கை எப்படி போட்டேன், அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி போட்டது, எப்படி ஸ்டிச் பண்ணுறது, எல்லா வீடியோஸ்லையும் இந்த பார்க்கலாம். ஆக்சுவலி மிஷினில் தான் நம்ம போட்டோம். இந்த மாதிரி மிஷின் எம்ப்ராய்டரி உங்களுக்கு வேணும்னா என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணுமோ நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். இல்லை ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் என்னோடய கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளைவும் பண்ணுவேன். ஆக்சுவலி இதில் வந்து ரெடிமேட் not இல்லாமல் ஹேண்ட்மேட் not not எப்படி பண்ணுறது சொல்லிட்டு அது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி நாட் போடுறது சொல்லிட்டு இந்த இதில் டீச் பண்ணுறேன் உங்களுக்கு. நம்மளுக்கு கம்மியான மெட்டீரியல் வச்சு நம்ம பண்ணலாம். இப்போ தான் என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please subscribe my YouTube channel. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாலே உங்களுடைய யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷனை வந்து அதை கிளிக் பண்ணி நீங்கள் வாட்ச் பண்ணிக்கலாம். Welcome back to design by Regina. Videos ஃபுல்லாகவே அது எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறதா உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எப்படி ஸ்லீவ் வந்து நம்ம எப்பயும் போலவே நம்ம மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சுட்டு லைனிங்கில் வச்சுட்டு ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க்கு அந்த மாதிரி மிஷின் எம்ப்ராய்டரி வேணும்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி அதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணாலும் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் நம்பர் கால் பண்ணியோ இல்லைனா மெசேஜ் பண்ணிக்கிட்டோம் டீட்டெயில்ஸ் ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட்குள்ளே தான் உங்களுக்கு வரும். மேக்ஸிமம் தௌசண்ட், அப்படி இல்லைனா அதுக்குள்ளே அதெல்லாம் மேக்ஸிமம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ரொம்ப ஹெவி ஒர்க்லாம். இது வந்து அவங்க ஆக்சுவலி நெக்குக்கு பேக்குக்கு ஸ்லீவுக்கு மட்டும் கேட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து தௌசண்ட்குள்ளே தான் உங்களுக்கு வரும். சப்போஸ் உங்களுக்கு ஹெவியாக வேணாலும் எம்ப்ராய்டரியிலுமே நம்ம ஆரி ஒர்க் போடுற மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க்கு ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க்காலே வேணும்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே பாருங்கள், ஸ்டிச் பண்ணினே வரேன். உங்களுக்கு ஒரு ஒரு மெத்தடாகவும் சொல்கிறேன். ரெண்டு ஸ்லீவ் எப்படி ஸ்டிச் பண்ணுறது, அதில் எப்படி ஒர்க் போட்டு பண்ணது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்ஸாக சொல்லிடுறேன். உங்களுக்கு ஜஸ்ட் இந்த மாதிரி போட்டு படிமான தையெல்லாம் போட்டதுக்கப்புறமா ஜஸ்ட்டு திருப்பிட்டு மெயின் ஃபேப்ரிக்கில் ஒரு ஸ்டிச் வந்து மேலே போட போகிறோம். தெரியுதுங்களா? இப்போ வந்து அவங்க பார்டரில் ஒர்க் வேணாம் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஃபுல்லாகவே பார்டர் வருது. அதுக்கு மேலே வந்து ஒரு சரி லைன் மாதிரி ஒரு லோடிங் ஸ்டிச் போட்ட மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டுட்டு அதுக்கு மேலே ஃப்ளவர் ஃப்ளவர் ஃப்ளவராக வந்து இது கேட்டிருந்தாங்க, ஒர்க் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் புட்டாஸ் வந்து அங்கங்கே போ சிம்பிளாக போட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம எப்பயும் போலவே ஸ்லீவ்லாம் ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான். இது ஈஸி தான். ஆரி ஒர்க்கில் தான் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மத் மற்றபடி எம்ப்ராய்டரி வந்து நம்ம ஸ்டிச் வந்து மேலே போடலாம். So no issue. இது வந்து நீங்கள் நார்மலாக ஸ்டிச் பண்ணுற மாதிரியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது வந்து மிஷின் எம்ப்ராய்டரி தான் நான் பண்ணது. இதுலேயே ரொம்ப உங்களுக்கு பாருங்கள் அக்யூரேட்டாக ஒரு மாதிரி ஃபினிஷிங் ஒர்க்கோடு உங்களுக்கு வருது. நீங்கள் இந்த மாதிரி மிஷின் எம்ப்ராய்டரி வேணால் என்னை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. டிசைனுமே உங்களுக்கு வந்து சூப்பராகவே வந்திருக்கு. ஒரு சிலவங்க வந்து ஆரி ஒர்க்கு லைக் பண்ண மாட்டாங்க, ஏன்னா அது வாஷ் பண்ண முடியாது சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி அவங்க கேட்குறாங்கன்னா ரொம்ப தௌசண்ட்குள்ளே கேட்குறாங்கன்னா நீங்கள் இதை வந்து ரெஃபர் பண்ணலாம். மிஷின் எம்ப்ராய்டரி யூஸ் பண்ணுங்கள், அது நல்லாயிருக்கும் அப்படி சொல்லி சொல்லி பாருங்கள். த்ரெட் ஒர்க்குனாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு அதை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணாலும் என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக டீட்டெயில் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சிம்பிளான ஆரி ஒர்க்கு, பீட்ஸ் ஒர்க் எப்படி நார்மல் நீடில் போடுறது எல்லாமே உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். இது ஜஸ்ட் நம்ம நார்மலாக எப்படி ஸ்டிச் பண்ணுவோம் அதே தான் நான் உங்களுக்கு வந்து கிளியராக சொல்கிறேன். உங்களுக்கு வந்து சப்போஸ் ஏதாவது டவுட்டாக இருந்தாலுமே என்கிட்ட கேளுங்க. இப்போ வந்து மிஷின் எம்ப்ராய்டரி வந்து ஒரு கொஞ்சம் பெரிய இண்டஸ்ட்ரியல் மிஷின் இருக்கும், அதை வச்சு தான் இது போட்டிருக்கோம். ஸோ அதனால தான் அக்யூரேட்டாக ஒர்க் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி வேணால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு நம்ம லெஃப்ட் சைட் பண்ணோம், இப்போ ரைட் சைட் ஸ்லீவை தான் நான் ஸ்டிச் பண்ணினே வரேன்.
ஆரி ஒர்க்கில் தான் நம்மளுக்கு வந்து ஸ்டிச் பண்ணும்போது ஃபுட்டர்லாம் மாற்றணும். இதுக்கு வந்து நம்மளை சேஞ்ச் பண்ண வேண்டாம். இது ஏன்னா நார்மலாகவே நம்ம ஸ்டிச் வந்து அதுக்கு எம்ப்ராய்டரிக்கு மேலே வந்து ஸ்டிச் போடலாம். ஸோ நோ ப்ராப்ளம். அப்படியே வச்சுட்டு நம்ம டபுள் ஃபுட்டர்லேயே வச்சு ஸ்டிச் பண்ணினே வாங்க. இந்த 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 நான் யூஸ் பண்ணுற டி
எனக்கு ஃபுட்டர் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியலனா நான் உங்களுக்கு double footer, one side footer, right side footer எல்லாமே வந்து உங்களுக்கு என்னுடைய ப்ராடக்டில் ஆட் பண்ணுறேன். வேணும்னா நீங்கள் அதில் கூட பர்ச்சேஸ் பண்ணிங்க. சப்போஸ் ஸ்ட்ரைட்டாக மார்க்கெட்டில் கிடச்சிச்சின்னா கூட நீங்கள் பண்ணிக்கங்க. அப்படி கிடைக்காத பட்சத்தில் தான் நான் சொல்கிறேன். ஃப்ளிப்கார்ட் லிங்க்கில் தான் நான் ஒரு சில மெட்டீரியல்லாம் கிடைக்காத மெட்டீரியல்லாம் வாங்குவேன். நான் அது வேணாலும் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். அது வேணும்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும்னா கூட நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். சப்போஸ் எதனாச்சும் உங்களுக்கு வந்து என்ன பிராண்ட் யூஸ் பண்ணணும், ஆரி மெட்டீரியல் என்ன வாங்கணும், எப்படி வாங்கணும்னு தெரியலன்னா என்கிட்ட கேளுங்க. ஜஸ்ட்டு நம்ம டூ ஸ்லீவுமே ஸ்டிச் பண்ணியாச்சு, தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி வச்சுட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃப்ரண்ட் ஸ்லீவ் ஃப்ரண்ட்டில் இருக்க நெக்கு தான் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ வந்து அவங்க அதே மாதிரி பார்டர் கேட்டிருந்தாங்க. பார்டரில் நம்ம வந்து லோடிங் ஸ்டிச் மாதிரி போட்டாச்சு. ஸ்டிச்சிங் வந்து எம்ப்ராய்டரிலே சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா டல் கோல்டு வந்துச்சு. ஸோ நம்ம வந்து டல் கோல்டில் எடுத்து ஜரி கிடைக்கும். அந்த ஜரியில் வச்சு நம்ம வந்து அவங்களுக்கு லோடிங் ஸ்டிச் போட்டு அதில் அப்புறமா ஃப்ளவரில் பார்த்தீங்கன்னா சாரீ கலர் வந்து ஒரு மாதிரி லைட் க்ரீனும் இல்லை ப்ளூவும் சொல்ல முடியாது, ஒரு மாதிரி ஷேடு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஃப்ளவரில் வந்து நம்ம லைட் க்ரீனும் லைட் ப்ளூவும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ வந்து ஜஸ்ட் நம்ம என்ன ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம கட் பண்ணிக்க வேண்டியது தான். நம்ம நார்மலாக ஸ்டிச் பண்ணுற மாதிரியே தான் இது. ஸோ எந்த சேஞ்சஸும் இல்லை. நான் உங்களுக்கு இதை சொல்கிறதுக்காக தான் ஸ்டிச் பண்ணுறது எப்படி நான் ஸ்டிச் பண்ணுறேன் சொல்லிட்டு காட்டுறதுக்காக தான் நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். ஜஸ்ட்டு நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் படி மடிப்பு தையல் சொல்லுவோம்ல, அது படிமான தையல் வந்து போடுவோம். ஆக்சுவலி இந்த கிளைண்ட்டுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு ஃபோர் ப்ளவுஸ் வந்து ஆரி ஒர்க் போட்டு கொடுத்துருந்தோம். அவங்க வந்து ஆக்சுவலி ஃப்ரான்ஸில் வந்து இருக்கிறாங்க. அவங்க இங்கே வந்து அவங்க ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்து வந்துட்டு இங்கே ஒரு ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து தெரியும். அது மூலியமாக தான் ஆர்டர்ஸ்லாம் வந்துச்சு. இப்போ வந்து அவங்க ஃப்ரான்ஸில் இருந்துட்டு
ஆக்சுவலி கிளைண்ட்டோட சன்னுக்கு வந்து தேர்ட்டியத் பர்த்டேக்காக அவங்க வந்து ஜஸ்ட் எனக்கு ரொம்ப ஹெவி ஒர்க்லாம் வேணாம், எனக்கு சிம்பிளாக போட்டு கொடுங்க சொல்லிட்டு அவங்க ரிலேட்டிவ் மூலியமாக வந்துச்சு ப்ளவுஸ் நம்மளுக்கு.
அவங்க ஒன் வீக் டைமில் நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. எனக்கு டூ டேஸில் ப்ளவுஸ் கொடுங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து மிஷின் எம்ப்ராய்டரி சஜஷன் கொடுத்தேன். ஸோ அதே மாதிரி அவங்களும் ஓகே எனக்கு அது பண்ணி கொடுங்க, ஏன்னா நான் கொரியர் அனுப்பணும், ஒரு ஒன் வீக் தான் டைம் இருக்குது சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி மிஷின் எம்ப்ராய்டரி நம்ம பண்ணி கொடுத்துருவோம். சப்போஸ் இது மாதிரி அர்ஜென்ட் ஆர்டர்ஸ் ஏதாவது உங்களுக்கு வருதுன்னா நீங்கள் வந்து சஜஷன் கொடுக்கலாம். இந்த மாதிரி மிஷின் எம்ப்ராய்டரி வேணும்னாலும் நீங்கள் போட்டு கொடுங்க. சப்போஸ் ஒரு ஒன் வீக் ஆச்சு டைம் இருந்துச்சுன்னா பண்ணலாம். மேக்ஸிமம் கொஞ்சம் சிம்பிள் ஒர்க்கு பண்ணலாம். அவங்க கொஞ்சம் வந்து சாரீக்கு ஏற்ற ஒர்க் வச்சு ஃப்ளவர் மாதிரி கேட்டிருந்தால நான் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க்கு நான் சொன்னேன். ஸோ ஜஸ்ட் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஒர்க் பாருங்கள். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்லாம் வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம கஸ்டமர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா எனக்கு த்ரீ டாட் போதும், பிரின்சஸ் கட்லாம் வேணாம் சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம த்ரீ டாட்டில் எப்படி க பிடிப்போம், ஃபஸ்ட்டு சென்டர் டாட், அதுக்கப்புறம் சைடில் இன்னொரு ஆம்கோல் கிட்ட ஒரு டாட் பிடிப்போம்ல, அது மாதிரி தான் நம்ம பிடிச்சிக்கணும். இது ஃபுல்லாகவே எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் நான் கட் பண்ணிட்டேன், தெரியுதுங்களா? கட் பண்ணிக்கிட்டு இப்போ டாட் வந்து நம்ம பிடிச்சிக்க வேண்டியதான். டாட் பிடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக் நெக்லும் இதே மாதிரி தான் அவங்க கேட்ட மாதிரியே பேக்கில் வந்து
லோடிங்கில் வந்து சரியில் போட்டுட்டு டல் கோல்டு சரி சொல்லுவாங்க. நீங்கள் சப்போஸ் ஆரி ஒர்க் போட்டீங்கன்னா நீங்கள் டல் கோல்டு சரியில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதே நம்ம ஆரி ஒர்க்காகவும் நம்ம போடலாம். நம்ம வந்து ட்ரா பண்ணிக்கிட்டு ட்ரேஸ் பேப்பரில் ட்ரேஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நம்ம போட வேண்டியதான். என்னோட மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் என்னோடய ப்ராடக்ட்டில் டேக் பண்ணி உங்களுக்கு போடுறேன். அதோட லிங்க் இருக்குது, அதில் போயிட்டு கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. அப்படி ஸ்ட்ரெயிட்டாக எனக்கு உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும். ஆரி ஒர்க்கு திங்ஸ்லாம் கிடைக்கிற இடத்துல கூட நீங்கள் கேட்டிங்கன்னா கூட எல்லா திங்ஸும் கிடைக்கிற இடத்துல போய் கேட்டிங்கன்னா கூட உங்களுக்கு கிடைச்சிரும். நான் வந்து பாண்டிச்சேரி, ஸோ நான் பாண்டிச்சேரி சித்ராஸில் தான் வாங்குவேன். ஸோ அங்கே கோ மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது, எல்லாமே நல்லாவே இருக்குது. சப்போஸ் நீங்கள் பாண்டிக்கு வர மாதிரி இருந்தீங்கன்னா எம்ஜி ரோடு சொல் எம்ஜி ரோடில் சித்ரா சொல்லிட்டு அந்த இடத்துல இருக்குது. நீங்கள் வேணால் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. சப்போஸ் கிடைக்காத பட்சத்தில் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி எனக்கும் ஒரு சில பொருள்லாம் கிடைக்காது. ஸோ நான் ஆன்லைனில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணிப்பேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. அதோட லிங்க்கும் உங்களுக்கு கண்டிப்பாக நான் டேக் பண்ணுறேன். நீங்கள் அதில் போய் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. கஸ்டமர் வந்து ரொம்பவே சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிட்டாங்க அவங்களுக்கு. ஏன்னா அவங்களோட ஆல்ரெடி நம்ம ஃபோர் ப்ளவுஸ் வந்து தச்சு கொடுத்ததால அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஃபைனலி பார்த்தீங்கன்னா இந்த நெக்கெல்லாம் நம்ம திருப்பினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளுக்கு ஜஸ்ட்டு ஃப்ரண்ட் பேக் எல்லாத்தையும் வச்சு நம்ம அட்டாச் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ வந்து நான் வந்து லட்கன் பண்ண போகிறேன். லட்கன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம not readymade not தான் நான் யூஸ் பண்ணுறேன். ரெடிமேட் நாட்டில் இந்த மாதிரி போட்டுட்டு நம்மளுக்கு ஃபேப்ரிக் எக்ஸ்ட்ரா இருக்கிற ஃபேப்ரிக்கில் ஒரு பீட்ஸ்லேயே பெரிய சைஸ் பீட்ஸை வச்சு சுற்றி நூலை சுற்றி வச்சுக்கிங்க. அப்போ வந்து துணியில் வந்து நம்மளுக்கு சேமாக அப்படியே கிடைக்கும். இதோட லட்கனோட பிக்சர் வந்து ப்ரீவியஸாகவே நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஆட் பண்ணியிருப்பேன். அதுதான் நம்ம வந்து இதில் பண்ண போகிறோம். ஜஸ்ட்டு ஒரு ஃபோர் பீட்ஸ் வந்து டூ எம்எம் பீட்ஸ், டூலேருந்து த்ரீ எம்எம் பீட்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஜஸ்ட் அதுக்குள்ளே ஒரு கிறிஸ்டல் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ரிங் டைப்பில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வேணால் இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் ஆரி ஒர்க் திங்ஸ் இருக்கிற இடத்துல கூட நீங்கள் வாங்கிக்கலாம். கேட்டு பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ஒரே ஒரு த்ரீ எம்எம் பீட்ஸு, அதுக்கப்புறமா ஒரே ஒரு கிறிஸ்டல் மட்டும் போட்டுக்கிறேன். நம்ம அளவு பார்த்துக்கணும். கொஞ்சம் ரிங் வந்து பெருசாக இருந்துச்சுன்னா அந்த ரிங்குக்கு ஏற்ற மாதிரி நம்ம பீட்ஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். நம்மளுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஜூம் பண்ணியே காட்டுறேன் பாருங்கள். ஜஸ்ட் இந்த மாதிரி உள்ளே விட்டுடுங்க. விட்டதுக்கப்புறமா தெரியுதுங்களா, இப்போ வந்து அழகாக வந்துருச்சுங்களா. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீட்ஸ் ஒரு six to six seven beads கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேர்ல் பீட்ஸ் நான் எடுத்துக்கிறேன். பெரிய சைஸுக்கு பேர்ல் பீட்ஸ் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு சிக்ஸ்லேருந்து செவன் பீட்ஸ் வந்து டூ எம்எம் பீட்ஸ் வந்து டூ எம்எம் இல்லைனா த்ரீ எம்எம் கிடச்சிச்சின்னா த்ரீ எம்எம் கூட நீங்கள் போட்டு போட்டுக்கங்க. சப்போஸ் பெருசாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பீட்ஸ் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணினே போகணும். இல்லை சின்னதாக வேணால் அதுக்கேற்ற மாதிரி டிக்ரீஸ் பண்ணினே வரணும். ஜஸ்ட்டு போட்டு இந்த மாதிரி கேப் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. அந்த கேப்புமே நான் ஆன்லைனில் என்ன கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அந்த லிங்க்கை நீங்கள் போடுற போடுறேன். நீங்கள் வேணா வாங்கிக்கிங்க. ஜஸ்ட் இது மாதிரி போட்டுட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்துல குண்டு அழகாக பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, அந்த லட்கன் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ஜஸ்ட் அதுக்கு வந்து நகராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு த்ரீ பீட்ஸ் வந்து த்ரீ எம்எம் பீட்ஸ் போட்டுட்டு அது நம்ம இப்போ இப்போ போட்டோம்ல அது வழியாகவே உள்ளே வந்து ஊசி எடுத்து போடணும். ஊசி சைஸ் பார்த்தீங்கன்னா டென் இல்லைன்னா லெவன் இல்லை நைன் இல்லைன்னா டென் எடுத்துக்கோங்க. அது கரெக்டாக இருக்குது. ஏன்னா பீட்ஸ் வந்து கரெக்டாக போகணும். அதோட கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா ஹோல்ஸ் பெருசாக இருக்கும். சப்போஸ் சின்ன பீட்ஸாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஹோல்ஸ் வந்து உங்களுக்கு போகாது. ஸோ டென் இல்லைனா லெவன் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு லெவன் கிடைக்கல நீங்கள் நைன் இல்லைனா டென் கூட எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் டுவெல் வரைக்கும் இருக்குது. நீங்கள் வேணும்னா நைன்லேருந்து வாங்கிக்கோங்க. நைன்லேருந்து உங்களுக்கு சைஸ் வந்து சின்னதாகவே இருக்கும், மெலிசா தின்னாக இருக்கும். ஜஸ்ட் நான் போட்டு எடுத்த மாதிரி எடுத்துட்டேன் பாருங்கள். டைட் பண்ணிக்கோங்க, கீழே வந்து லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு டைட் பண்ணிட்டீங்கன்னா அதே மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு செவன் பீட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரே ஒரு த்ரீ எம்எம் இல்லை ஃபோர் எம்எம் பீட்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கேப் போட்டுட்டு நம்ம அந்த இது ரெடி பண்ணி வச்சோம்ல, நம்மளுடைய துணி இருக்குல்ல, ப்ளவுஸ் சாரியில் இருக்க துணியே நம்ம வந்து சுற்றி வச்சிருந்தேன். ஸோ அதை வச்சு நம்ம ப்ளவுஸ் மெட்டீரியலே வச்சு ஃபேப்ரிக்கை வச்சு சுற்றிட்டு ஜஸ்ட் அந்த கேப்புக்கு மேலே நீங்கள் கவர் பண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு துணி வந்து தெரியாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் ரொட்டேட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கரெக்டாக அந்த இது வந்து போயிடும், உங்களுக்கு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடும். இதே சைஸ் உங்களுக்கு பெருசாக வேணாலும் அந்த கேப் வந்து பெருசாகவே கிடைக்கும், அந்த பெருசாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். நான் வந்து சிம்பிளாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி ஜஸ்ட் நம்ம பண்ணிட்டா உங்களுக்கு வீட்லேயே நம்ம அழகாக ரெடிமேடாக ரெடிமேடாக போய் வாங்குறதை விட இந்த மாதிரி வீட்லேயே நம்மளுக்கு மெட்டீரியலை வச்சு கம்மியான மெட்டீரியல் தான் தேவைப்படும், உங்களுக்கு அதிகமாக கூட ஆகாது. ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களோட ப்ளவுஸ் ஆரி ஒர்க் ப்ளவுஸும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுலேயே கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் வேணும்னா பெரிய இப்போ நிறைய பேர் வந்து லட்கன்லேயே பெரிய லட்கன் வந்து கேட்குறாங்கன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பெரிய சைஸில் இருக்க பீட்ஸ்லாம் வாங்கி நீங்கள் போட்டுக்க வேண்டியதான். ஜஸ்ட்டு இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா டைட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நம்ம உள்ளே எடுத்துகிட்டு வந்தாலும் அதே இடத்துல தான் இப்போ அந்த ரிங்கு உள்ளேயும் அந்த பேர்லுக்கு இதில் பேர்ல் பீட்ஸில் விட்றோம் பாருங்கள். விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே நம்ம எடுத்த இடத்துலேயே போயிட்டு கரெக்டாக அந்த எட்ஜில் மட்டும் ஒரு ஃபோர் பீட்ஸ் போட்டோம்ல, டூ எம்எம் பீட்ஸ், அதுக்குள்ளேயே இன்னும் ஃபோர் பீட்ஸ் போட்டுட்டு ஜஸ்ட்டு உள் மேலே வந்து அந்த ரெடிமேட் நாட்டு மேலே ஜஸ்ட்டு ரொட்டேட் பண்ணிவிட்டு நாட் போட்டுற வேண்டியதான். ஒரு சிம்பிளான லட்கன் எப்படி ரெடி பண்ணணும், வீட்டிலே இருந்த மாதிரி லட்கன் எப்படி ரெடி பண்ணணும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஈஸியான மெத்தடில் தான். ஜஸ்ட் இந்த மாதிரி போட்டுட்டு அங்கே வந்து நாட் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒரு சிம்பிளான அழகான லட்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஜஸ்ட் இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கிட்டு அங்கே ஒரு நாட் போட்டுக்குங்க. இதுதான் கஸ்டமர் வந்து எனக்கு நீங்கள் ஹேண்ட்மேடாகவே செய்வீங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எனக்கு சின்னதாக சிம்பிளாக பண்ணுங்க, எனக்கு ரெடிமேட் not வேணாம், எனக்கு சிம்பிளாகவே பண்ணி கொடுங்க சொன்னாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து இது உங்களுக்கு சொல்லியும் கொடுக்குறேன். ப்ளஸ் வந்து கஸ்டமரோட அவங்களோட இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணணும், இந்த மாதிரி வேணும்னு சொன்னதால தான் நான் அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு நான் பண்ணியும் கொடுத்துட்டேன். ஃபைனலி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான சிம்பிளான லட்கன் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்படியே பார்த்தீங்கன்னா கரெக்டாக அக்யூரேட்டாக நம்ம ப்ளவுஸ் வந்து பிங்க் கலர், அந்த பிங்க் கலருக்கு ஏற்ற மாதிரி அந்த பாலில் பிங்க் நம்ம போட்டுட்டோம். ஸோ ஃபைனலி அழகாக கிடச்சிருச்சு. கஸ்டமருக்கு இந்த லட்கன் ரொம்பவும் பிடிச்சிருக்கு சொன்னாங்க. ஃபைனலி நம்ம இதெல்லாமே பண்ணதுக்கு அப்புறமா இப்போ பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு எல்லாத்தையும் எடுத்துட்டு ஜஸ்ட் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். பேக் சைடில் இதுதான். இதில் வந்து நம்ம பேக் சைடில் டாட்லாம் பிடிப்போம்ல, டாட்டை பிடிச்சிட்டு ஃப்ரண்ட்டில் வந்து த்ரீ டாட்டு பிடிச்சிட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். பட்டியெல்லாம் அட்டாச் பண்ணிட்டோம், பட்டி அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ ஸ்லீவ் வந்து போட்டிருக்கேன். ஸ்லீவு நம்ம லைனிங்லாம் வச்சு திருப்பிட்டோம்னா அந்த ஸ்லீவ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஜஸ்ட் நம்ம அட்டாச் பண்ணிட வேண்டியதான். அட்டாச்சிங் எல்லாமே நம்மளுக்கு எல்லாமே தெரியும். ஃபைனலி பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட அவுட்புட். கஸ்டமர் கேட்ட மாதிரியே ஒரு சிம்பிளான எம்ப்ராய்டரி ஒர்க்கு கேட்டிருந்தாங்க, நான் அது மாதிரி பண்ணி கொடுத்துட்டேன். ஆரி ஒர்க் வேணாம், இப்போ மணியே வேணாம் சொல்கிறாங்க, பீட்ஸ் ஒர்க்கே எனக்கு வேணாம், எனக்கு வந்து ஃபேட் ஆகிடும் அப்படி சொல்கிற கஸ்டமருக்கு இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து நீங்கள் சஜஷன் கொடுக்கலாம். ஸோ அவங்க வந்து ஓகே சொல்லிவிட்டு நம்மளுக்கும் ரெகுலராக யூஸ் பண்ணுறது கூட இது பண்ணலாம். நம்ம இப்போ பீட்ஸ்னால் கொஞ்சம் எப்படியா இருந்தாலுமே அது எவ்வளோ தான் நம்ம மெயின்டைன் பண்ணாலும் ஒரு சில டைமில் கருத்து தான் ஆகும். அது நம்ம எந்த அளவுக்கு பண்ணாலுமே அது கருத்தாகும். இருந்தாலுமே உங்களுக்கு நிறைய பேர் அது வேணாம்னா நீங்கள் இந்த மாதிரி சஜஷன் கொடுங்க, எனக்கு மாதிரி மிஷின் எம்ப்ராய்டரி போட்டுக்குங்க சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸும் வரும். கம்மியான பட்ஜெட், இப்போ எனக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே வேணும், ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட்குள்ளே வேணுன்றவங்களுக்கு இதை ட்ரை பண்ணிப்பாங்க. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Please subscribe my YouTube channel. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.